அஜித் குமார் கொலை, காவல்துறையின் அதிரடி நடவடிக்கைகள், என்ன நடக்கிறது? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனல். இன்றைய பரபரப்பான செய்தி ஒன்றுடன் உங்களைச் சந்திக்கிறோம். சம்பவம். சமீபத்தில் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய அஜித் குமார் கொலை வழக்கு தொடர்பாக காவல்துறையின் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இந்த வழக்கு தற்போது CBI விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. காவல்துறை விசாரணை. காவல்துறையின் தீவிர விசாரணையில் பல முக்கிய சந்தேக நபர்கள் பிடிபட்டுள்ளனர். அவர்களிடம் நடத்தப்பட்டு வரும் விசாரணையில் இந்த கொலைக்கான காரணங்கள் விரைவில் வெளிவரும் என்று உள்வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அஜித் குமார் மீது கடந்த வாரம் நடந்த தாக்குதலில் அவர் தனது உயிரை இழந்தது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. முக்கிய அறிவிப்புகள். காவல்துறையின் அறிவிப்பின்படி இந்த வழக்கில் முக்கியமான 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விரைவில் முழுமையான புகார் அறிக்கையும் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. CBI அதிகாரிகள் இந்த கொலையை விசாரிக்க தனிக்குழு ஒன்றை அமைத்துள்ளனர். முடிவுரை. இந்தச் செய்தி பொதுமக்களுக்கு ஒரு எதிர்பாராத அதிர்ச்சிதான். இருப்பினும் நீதி நிலைநாட்ட எடுக்கப்பட்டு வரும் இந்த நடவடிக்கைகள் மிக முக்கியமானவை. இது போன்ற உண்மை மற்றும் நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் பெற உங்கள் வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். அழைப்பு. இந்த கொலை வழக்கு குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. இது உங்கள் வாழ்க்கையின் தத்துவங்கள்.